அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 10/6/2025 இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய வைகாசி மாதத்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் உண்டாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷ பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் தீராத கடனும் தீரும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. அதை சரி செய்வதற்குத்தான் வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் தாந்திரிக பரிகாரங்களும். அதை நாம் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம பிரச்சனை அப்படிங்கிறது இருந்த இடம் தெரியாமல் போகும். நம்ம இப்போ ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஒரு கடவுளை கும்பிடுறோம்னா அந்த கடவுளை கும்பிடுறதுக்குரிய நாள் என்ன, நேரம் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, சூட்சமம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை வந்து கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா தெய்வங்களை கும்பிடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவசியம் நம்பிக்கை. நிறைய பேர் வந்து பூஜை செய்கிறாங்க, விளக்கு பொருத்துறாங்க. இன்றைக்கி விசாகம், நாளைக்கு பௌர்ணமி, நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வழிபாடு, போய் சனி கிரகத்தை நான் வழிபாடு செய்கிறேன், துர்க்கையம்மனை வழிபாடு செய்கிறேன்னு எத்தனையோ வழிபாடுகள் செஞ்சாலும் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்களே தவிர பிரச்சனை தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கிறது இல்லை. நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன் உடனடியாக கிடைக்கிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. மாற்றங்கள் சில நாட்கள்லேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணி இந்த திட்டத்தின் மூலம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்கள் இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்குரிய முருகனுக்குரிய ஒரு அற்புதமான நாள். சொந்த வீடு யோகம் உண்டாகணும் அப்படின்னா முருகன் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செஞ்சாலே போதும். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த நாளில் இப்போ நான் ரெண்டு நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது நெய் தீபம். நெய் தீபத்தை ஏற்றிட்டு ஒரு கண்ணாடி எடுங்க. அந்த கண்ணாடியை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. ஏற்கனவே பூஜை அறையில் கண்ணாடி இருக்குன்னா அதே கண்ணாடியை உபயோகப்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு தட்டில் சில்லறை நாணயங்களை பரப்புங்க. சில்லறை நாணயங்களை பரப்பிட்டு அதன் மீது 6 வெற்றிலைகளை வைங்க. 6 வெற்றிலை நீங்கள் வரிசையாக வச்சாலும் சரி, இல்லை சுற்றி ரவுண்டாக வச்சாலும் சரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்குக்குள்ளே கொஞ்சமாக கல்கண்டு போட்டு அது மேலே நெய் ஊற்றி நீங்கள் வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. அதன் பிறகு அந்த சில்லறை நாணயத்தை கொண்டுட்டு போய் முருகன் கோவில் உண்டியலில் போட்டுறணும். 11 ரூபாய் வைக்கலாம், 21 ரூபாய், எவ்வளோ உங்களால் அந்த தட்டில் வைக்க முடியுமோ சில்லறை நாணயங்கள் மேலே நெய் தீபம் ஏற்றி அந்த சில்லறை நாணயங்களை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் போடும்போது 100% உங்கள் கடன் கண்டிப்பாக தீரும்.
அதிலும் இதை போல் 9 பௌர்ணமி அல்லது 9 செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு செய்ய முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமான எல்லா பதிவுகளுமே அந்த சேனலில் தான் பதிவு செய்ய இருக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர், ஜெய ஜெயசங்கர், மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.